மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு அஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிற குழந்தைங்களுக்கு திருஷ்டி கழிக்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? குழந்தைங்களுக்கு திருஷ்டி வந்து சீக்கிரமா அஃபெக்ட் ஆகும். அந்த திருஷ்டியை கழிக்கிறதுக்கு தான் இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு திருஷ்டி கழிக்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. திருஷ்டியை கழிக்கிறதுக்கு நாம மூணு பொருட்களை எடுத்துக்க போறோம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த சம்பிரதாயத்தோட முழு விவரமும் தெரிய வரும். பத்ராசிரமம்ங்கிற இடத்துல தவம் பண்ணதா ஒரு வரலாறு இருக்கு. ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பழமா கருதப்படுது. பார்வதி தேவிக்கு உண்டானது. பார்க்கறதுக்கு கடினமா இருக்கும். ஆனா உள்ளார நம்ம சாப்பிடும்போது நமக்கு இனிமையை கொடுக்கும். பார்வதி தேவிய மாதிரி அருள் புரியறவங்க வேற எந்த தெய்வமும் இருக்காது. அந்த குழந்தைய சுத்தி இருக்கிற எதிர்மறையான வைப்ரேஷன் எல்லாம் நீங்கிடுது. அது ஒரு ஆன்மீக அறிவியல். வணக்கம், நான் காஷ்யப பி ராம்குமார், உங்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டி ஜோதிடர். இது நம்ம Divine Veda சேனல். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு திருஷ்டி வந்து சீக்கிரமா அஃபெக்ட் ஆகும். ஏன்னா சின்ன குழந்தைங்க ஒரு வீட்டில் இருக்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எடுத்து கொஞ்சுவாங்க. அப்புறமா அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து வீட்டில் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு திருஷ்டி படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த திருஷ்டியை கழிக்கிறதுக்கு தான் இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு திருஷ்டி கழிக்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. பல பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த திருஷ்டியை கழிக்கிறதுக்கு நாம மூணு பொருட்களை எடுத்துக்க போறோம். ஒன்று வந்து இலந்தை பழம். இந்த சீசன்ல நிறைய கிடைக்கும். அது கரும்பை நல்லா துண்டு துண்டா வெட்டி எடுத்துக்கணும். அதே மாதிரி சில்லற காசு, இந்த மூணையும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மூணும் நாம ஏன் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இப்ப நான் விளக்கம் கொடுக்குறேன். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த சம்பிரதாயத்தோட முழு விவரமும் தெரிய வரும். இலந்தை பழம். இலந்தை பழத்தை நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்னா, ஒரு காலத்துல மகாவிஷ்ணு வந்து பத்ராசிரமம்ங்கிற இடத்துல தவம் பண்ணதா ஒரு வரலாறு இருக்கு. அந்த பத்ராசிரமங்கிற இடம் ஃபுல்லா இலந்தை காடு தான் இருந்த மாதிரி சொல்றாங்க. அந்த பத்ராசிரமத்துல மகாவிஷ்ணு தியானம் பண்ணதா ஒரு புராணம் இருக்கு. இந்த இலந்தை பழங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பழமா கருதப்படுது. ரெண்டாவது கரும்பு எடுத்துக்கிறோம். கரும்புங்கிறது வீரத்திற்கு உண்டான பார்வதி தேவிக்கு உண்டானது.
அதனாலதான் காமாட்சி அம்மன் அவங்க கையிலேயே இந்த கரும்பை வச்சிருக்காங்க. எப்படி இந்த கரும்பு வீரத்திற்கு உண்டாகுதுன்னா, இந்த கரும்பு வெளியில பாக்குறதுக்கு கடினமா இருக்கும், ஆனா உள்ளார நம்ம சாப்பிடும் போது நமக்கு இனிமையை கொடுக்கும். அதே மாதிரிதான் பார்வதி தேவியும் பார்க்கறதுக்கு நமக்கு பயம் வர மாதிரி இருப்பாங்க. ஆனா பார்வதி தேவிய மாதிரி அருள் புரியறவங்க வேற எந்த தெய்வமும் இருக்காது. அதனால நமக்கு வீரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் பார்வதி தேவி. அதனால நம்ம இந்த கரும்பு துண்டுகளை எடுத்திருக்கோம். அதே மாதிரி சில்லறை காசு, சில்லறை காசுகள்ங்கிறது நம்மளுக்கும் தெரியும், மகாலட்சுமி. இந்த திருஷ்டி கழிக்கிறதுல இருக்கிற சூக்ஷ்மமே முப்பெரும் தேவியரை நாம இதுல கொண்டு வரோம். ஏன் இந்த திருஷ்டி கழிக்கிறத தை மாசம் பண்றோம் அப்படின்னா, இந்த தை மாசத்துல சூரியன் மகர ராசியில பிரவேசம் பண்ணுவார். அப்படி மகர ராசியில பிரவேசம் பண்ணும்போது அவர் தன்னுடைய உத்திராட நட்சத்திரத்துல பலமா இருப்பார். சூரியன்கிறது ஆத்மா. அந்த ஆத்மா சாட்சியா நம்ம செய்யற இந்த திருஷ்டி கழிக்கிறது அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாழ்க்கைய கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ இது எப்படி பண்ணணும் இந்த பரிகாரத்தை அப்படின்னா, நீங்க இந்த காசு, கரும்பு துண்டு, இலந்தை பழம் மூணையும் ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். இந்த பரிகாரத்தை மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு சாயந்தரம் தான் பண்ணணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கிழக்கு பார்த்து அஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிற குழந்தைங்களை ஒரு பலகையில, அதாவது மனையில உட்கார வச்சு இந்த மூணையும் அவங்க உச்சந்தலையில இந்த இடத்துல வைக்கணும். வச்சுட்டு பெரியவங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் ஒவ்வொரு மூணு பொருளையும் எடுத்து அவங்களுக்கு அபிஷேகம் மாதிரி இப்படி போடணும். இது ஏன் நம்ம உச்சந்தலையில வைக்கிறோம்னா, பக்கத்துல இருந்து இப்படி போடணும். போடும்போது அது என்ன ஆகும்னா, இந்த இடம் ஆக்ஞா சக்கரம், இந்த இடம் தூண்டப்படுது. அந்த இடம் தூண்டும் போது அவங்களுக்கு அபரிதமான ஞானம் கிடைக்குது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே நம்ம ஞானத்தை தூண்டி விட்டோம்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லும் புத்திசாலியா இருப்பாங்க. அதே மாதிரி இழந்த பழம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்கு. அதே மாதிரி சில்லற காசு நம்ம இப்படி போடும்போது அது கீழே விழுந்து வர வைப்ரேஷன்ல அந்த குழந்தைய சுத்தி இருக்கிற எதிர்மறையான வைப்ரேஷன் எல்லாம் நீங்கிடுது. அது அந்த குழந்தைங்க ஒரு காப்பா அமையுது.
அஞ்சு வயசுக்கு உள்ளார இருக்கிற குழந்தைங்க இருக்கிறவங்க இந்த தடவை நீங்க மிஸ் பண்ணாம பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு நல்வழியை காட்டுங்க. இப்படி பண்ணிட்டு இந்த பொருட்களை தானம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதாவது திருஷ்டி கழிக்கிறது மட்டும் இல்லைங்க, இது ஒரு ஆன்மீக அறிவியல். நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது மாதிரி பல தகவல்களுக்கு நம்ம Divine Veda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் Divine Veda யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.